நாட்டையே பரபரப்பாக்கி இருக்கிறார் டெல்லியினுடைய முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால். அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்துக்கு தான் நான் டெல்லியினுடைய முதலமைச்சர், அதற்கு பிறகு நான் பதவியை ராஜினாமா செய்கிறேன், மக்கள் என்னை மீண்டும் நம்பினால் என்னை முதலமைச்சர் ஆக்கட்டும் அப்படின்னு அரவிந்த் கெஜ்ரிவால் அதிரடியான ஒரு வெடியை கொளுத்தி போட்டிருக்கிறார். மோடியினுடைய நம்முடைய ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகி விட்டதோ, இன்னும் பயிற்சி வேண்டுமோ அப்படிங்கிற நிலைமையில இன்றைக்கு பாஜகவினர் இருக்கிறார்கள். அரவிந்த் கெஜ்ரிவாலினுடைய இந்த முக்கியமான ஒரு முடிவு என்பது எந்த அளவுக்கு தேசிய அரசியலையே மாற்றப் போகிறது? குறிப்பாக டெல்லியில என்ன ஆனாலும் பாஜகவுக்கு இல்லை பாஜக இந்திய அளவிலேயே செய்து வந்த எதிர்கட்சிகளுக்கு எதிரான அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வேலையை அரவிந்த் கெஜ்ரிவால் செய்திருக்கிறார். ஏன் ராஜினாமா செய்கிறார்? கெஜ்ரிவாலில் அடித்திருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு வியூகம் என்பது எப்படி மோடி அமித்ஷாவுக்கு தலைவலியாக மாறியிருக்கிறது என்கிற விஷயங்களை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ் குரலின் Valavan Exclusive செய்தி தொகுப்பு. இந்தியா டுடேல ரிப்போர்ட்டராக இருக்கக்கூடிய பீஸை பார்க்குறோம். இது எல்லா ஊடகங்கள்லையும் வந்துருச்சு. Arvind Kejriwal to resign as Delhi chief minister, my fate in voters hand அப்படின்னு நம்ம பார்க்குறோம். என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அரவிந்த் கெஜ்ரிவால் தன்னுடைய முதலமைச்சர் பதவியை, அதாவது கடந்த பிப்ரவரி மாதத்தில் கைது செய்யப்பட்டு நடுவில் எலெக்ஷனுக்காக அவருக்கு ஒரு இருபத்தஞ்சு நாள் நினைக்கிறேன் பிரச்சாரத்துக்காக பெயில் கொடுத்தாங்க. அதை தவிர மீதி நேரம் முழுக்க அவர் ஜெயிலுக்குள்ளே தான் இருந்தார். ஒரு ஐந்து ஐந்தரை ஆறு மாதங்கள் வரைக்கும் அவர் உள்ளே தான் இருந்துட்டு இப்போ ஒரு வழியாக வெளியில் வந்திருக்கிறார். அவருக்கு இடி சிபிஐ ரெண்டு வழக்கிலுமே பிணை கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதில் என்ன ஃபன் அப்படின்னா, முதல்ல இதனுடைய பிளேவினுடைய பேக் லேஷை நம்ம பார்த்துடலாம். அது பேக் டிராஃப்ட் எப்படி இருக்குன்னு. ஒரே விஷயம்தான், பாஜகவோட ஸ்கிரிப்டை அப்படியே உல்டா பண்ணி அவங்களையே பதற வச்சுட்டார் அரவிந்த் கெஜ்ரிவால் அப்படின்னு தான் நம்ம பார்க்குறோம். கெஜ்ரிவாலுக்கு பெயில் வந்து பார்த்திங்க அப்படின்னா உச்சநீதிமன்றம் கொடுக்கிறது. பெயில் அவங்க கொடுத்தது அப்படிங்கிறது அதுக்கு அடுத்து நம்ம பார்க்க வேண்டியது, பெயில் கொடுக்குற வரைக்கும் பாஜக என்ன சொல்லுச்சு? அரவிந்த் கெஜ்ரிவால் பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும், குற்றம் சாட்டப்பட்ட ஒருவர், அவர் ஜெயிலில் இருக்கக்கூடிய ஒருவர் முதலமைச்சராக தொடரலாமா, அவர் ராஜினாமா பண்ண வேண்டும், கெஜ்ரிவால் குற்றமற்றவர் என நிரூபிக்கிற வரை. அது வரைக்கும் கெஜ்ரிவால் பண்ணலை. பாஜக தான் கேட்டுச்சு இவ்வளோ நாள், அவர் பண்ணலை. இன்னைக்கு அவர் பண்ணிட்டாரு, bjp இது ட்ராமாங்குது. அப்ப எந்த மாதிரியான ஒரு இடத்துல bjp அவர் நகர்த்திருக்கிறார் அரசியல் ரீதியாக அப்படிங்கிறத நம்ம கவனிக்கணும். இப்போ அவரே கேட்கலாம், நீங்கள் தான் ரிசைன் பண்ண ரிசைன் பண்ணீங்க, நான் பண்ணிட்டு மக்கள் என்ன, நான் குற்றமற்றவன் அவங்க நிரூபிக்க அவங்க ஏற்றுக்கிறாங்க அப்படின்னா மறுபடியும் என்ன முதலமைச்சராக மூன்றாவது முறை ஆக்கட்டும், நான் முதலமைச்சராக தான் வருவேன் அப்படின்னு ஒரு சபதம் எடுக்கிறாரு. அப்போ இந்த இடத்துல இப்போ bjp ட்ராமா இருந்துச்சுன்னா நீங்கள் தானே கேட்டீங்க ராஜினாமா பண்ண சொல்லி, அப்போ அவர் ட்ராமா பண்ண சொல்லி தான் கேட்டீங்களான்னு ஒரு கேள்வி எழும். இப்போ அரவிந்த் கெஜ்ரிவால் என்ன சொல்லியிருக்கிறார், அவங்க அதாவது ரிலீஸ் ஆன அடுத்த நாள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவருக்கு கட்சியினுடைய மூத்த நிர்வாகிகளை சந்திக்கிறாரு. வர இருக்கக்கூடிய இரண்டு மாநில தேர்தல், அதற்கான முன்னேற்பாடுகள், டிஸ்கஷன்ஸ் இதெல்லாம் நடக்குது. ஏன்னா ஹரியானாவில் தனித்து களம் காண்கிறார்கள். இதை முடிச்சு அதுக்கு அடுத்த நாளில் தன்னுடைய கட்சியினுடையனரிடம் அவர் உரையாற்றுகிறார். உரையாற்றும் பொழுதுதான் அவர் இதை அறிவிக்கிறார். என்ன அப்படின்னா, எனக்கு இன்னும் நாற்பத்தெட்டு மணி நேரம் நேரம் டைம் கொடுங்க, நான் என்னுடைய முதலமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணுறேன். ராஜினாமா பண்ணிட்டு இந்த பாஜக என் மீது அல்லது அரசியல் ரீதியாக பல திட்டமிட்ட வழக்குகள் போடப்பட்டிருக்கிறது, நான் வந்து அதை பண்ணியிருக்கேன் அப்படின்னு அவங்களால நிரூபிக்க முடியல. அவங்க நிரூபிக்க முடியல அப்படிங்கிறதே காரணம் காட்டி எனக்கு பெயில் கொடுத்துட்டாங்க. ஆனால் இன்னமும் நான் பெயிலில் தான் இருக்கேன். நான் குற்றமற்றவன்னு கோர்ட்டில் நிரூபிக்கிறதுக்கு முன்னாடி மக்களை என்னை நம்பணும். அதனால் இந்த தேர்தலில் நான் வந்து முதலமைச்சராக இல்லாமல் போய் சந்திக்க போகிறேன். மக்கள் எனக்கு ஓட்டு போட்டு என்னை மீண்டும் முதலமைச்சராக்கி அனுப்பினால் நான் வெற்றி பெற்று முதலமைச்சராக பொறுப்பேற்கிறேன் அப்படின்னு அவர் அங்கே தான் ஆவேசமாக உரையாற்றுகிறார். உடனே bjp சைட்லேருந்து அவங்க கிளம்புவாங்க இல்லையா, இதெல்லாம் என்னங்க இது, இவரே நான் ராஜினாமா பண்ண மாட்டான் பாரான், இப்போ இவரே பண்ணுவான் பாரான், என்ன இதெல்லாம் நடிப்பா கோபால் அப்படிங்கிற மாதிரி அவங்க கேட்குறாங்க. ஆனால் இப்போ அரவிந்த் கெஜ்ரிவால் பண்ணதில் ஒரு முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னா, அடுத்தது யாரை முதலமைச்சர் ஆக்க போகிறார்? மிக நிச்சயமாக கெஜ்ரிவாலோட இணையர் சுனிதா கெஜ்ரிவால் ஆக்க போகிறாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாரும் எழுப்பினாங்க. பட் அதுக்கான வாய்ப்பு இல்லை. மீண்டும் ஒரு முறை அல்லது அதுவும் ஒரு குடும்ப கட்சி மற்றும் ஒரு குடும்ப கட்சின்னு ஒரு விமர்சனம் வந்துடும் அப்படிங்கிற பாயிண்ட் இருக்கு. மணிஷ் சிசோடியா மிக நெருக்கமான நண்பர், கெஜ்ரிவாலுக்கு அரசியலுக்கெல்லாம் முன்பிருந்தே தொடர்ந்து பயணிக்கக்கூடிய ரொம்ப அவ்வளவு அந்யோன்யமான ஒரு நட்பு. இப்போ மணிஷ் சிசோடியா துணை முதலமைச்சராக இருந்தார், இப்போ அவர் துணை முதலமைச்சராக இல்லை. ஒருவேளை அப்படி அவரை முதலமைச்சர் ஆக்கலாமா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள். இன்னொரு பக்கம் டெல்லியினுடைய எஜுகேஷன் மினிஸ்டர், கல்வித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அதிஷி அவர்கள், அதிஷி மர்லேனா அவர்களை முதலமைச்சராக ஆக்கலாமா? ஏன்னா ஷீலா தீட்சித்துக்கு பிறகு ஒரு பெண் முதலமைச்சர் டெல்லிக்கு அப்படிங்கிறது, இடைக்கால முதலமைச்சர் தான், எலெக்ஷன் நடக்கிற வரைக்கும் அவங்கள முதலமைச்சர் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. இரண்டு நாட்களில் டெல்லியில் ஆம் ஆத்மி எம்எல்ஏக்களுடைய கூட்டம், எம்எல்ஏக்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு மனதாக ஒருவரை முதலமைச்சராக தேர்ந்தெடுப்பார் அப்படின்னு அரவிந்த் கெஜ்ரிவால் அறிவிச்சிருக்கிறார். இப்போ இந்த இடத்துல bjp என்ன பண்ண போகுது? ஏன்னா bjp இப்போ ரெண்டு இடத்துல மாட்டிக்கிச்சு. ஒன்று, கெஜ்ரிவால் சொல்றாரு, நாங்கள் எங்களுக்கு பிப்ரவரி வரைக்கும், அதாவது இந்த அடுத்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பிப்ரவரி வரைக்கும் நாங்கள் ஆட்சி செய்யறதுக்கு எங்களுக்கு டைம் இருக்குது. ஆனால் நாங்களே என்ன சொல்கிறோம், எலெக்ஷனை முன்கூட்டியே வைங்கன்னு சொல்கிறோம். எலெக்ஷனை முன்னாடியே வைங்க. மகாராஷ்டிராவுக்கும் ஜார்க்கண்டுக்கும் அப்படின்னு நீங்கள் இதில் வைப்பீங்கல்ல, எங்கள் அடுத்து வரக்கூடிய நவம்பர் மாதத்தில், அப்போ எங்களுக்கு சேர்த்து எலெக்ஷன் வைங்க, நாங்கள் எலெக்ஷன் சந்திக்கிறோம் அப்படின்னு ஒரு புஷ்ஷை கொடுக்குறாரு. ஒன்று. ரெண்டாவது, பாஜகவை எப்படி மாட்டி விடலாம் அப்படின்னா, இப்போ கெஜ்ரிவாலுக்கு எதிராக, ஏன்னா இங்கே அங்கே கவர்னராக ஒருத்தர் இருக்கார்ல, துணைநிலை ஆளுநராக, உங்களுக்கு இந்தியாவிலேயே அப்படி ஒரு துணைநிலை ஆளுநரை நீங்கள் பார்த்துருக்க முடியாது. ஆளுங்கட்சியை எதிர்த்து ஆளுங்கட்சி சரியாக செயல்படவில்லை என ஒரு மாநிலத்தின் முதல்வர் பத்திரிகையில் கட்டுரை எழுதுகிறார், ஒப்பீனியன் காலம் எழுதுகிறார் அப்படிங்கிறத பார்க்குறோம். வினய்குமார் சக்சேனா, வி கே சக்சேனா என்று சொல்லக்கூடியவர், அவர் தான் மேதகு துணைநிலை ஆளுநராக டெல்லியில் இருக்கிறார். பல அப்பாயின்மெண்ட்ஸை கேன்சல் பண்ணதில் தொடங்கி இவங்க கொண்டு வந்த ஆட்களில் ஏற்றுக்க முடியாதுங்கிறதுலேருந்து, இவங்க மேலே ஊழல் குற்றச்சாட்டு சொல்கிறதுலேருந்து, கவர்னர் வழக்கம் போல் அங்கே இங்கே இருக்க எல்லாருக்கும் டஃப் கொடுக்குற மாதிரி அங்கே அவர் செயல்படுறார். ஏன்னா அது ஒரு யூனியன் பிரதேசம் போது அந்த ஒரு பிரச்சனை வரும். கம்பேரிட்டிவ்லி அவருக்கு அதிகாரம் பேசிக்கலாகவே கூட அதிகாரம் இல்லாமலே பாஜக காரங்க ஓவராக ஆடுவாங்க, அதிகாரம் இருக்கிற இடத்துக்கு போனால் எப்படி ஆடுவாங்க அப்படிங்கிற கவர்னர்களாக இருக்கக்கூடியவர்களோட நம்ம ஒப்பிட்டு பார்க்கணும். நம்ம நம்முடைய ஆளுநர் ரவீந்திர நாராயண ரவி இருக்கார். இந்தியா இங்கே ஸ்டே தமிழ்நாடுங்கிறது ஒரு full fledged state. Full fledged ஸ்டேட்லேயே அவர் இவ்வளோ அளப்பறை கொடுக்குறாருன்னா, பாண்டிச்சேரி மாதிரி டெல்லி மாதிரி ஃபுல் ஃப்ளெஜ்டு ஸ்டேட்டாக இல்லாமல் இருக்கக்கூடியதில் என்னென்ன வேலை பார்க்கலாம் அப்படிங்கிறத நம்ம நம்மளே யோசிச்சு பார்த்துக்கலாம். அந்த லெவலுக்கான விஷயங்களாக இது இருக்கிறது. இப்போ இதை எப்படி அடித்து நகர்த்துறாங்க அப்படின்னா, இப்போ கவர்னர்கிட்ட கெஜ்ரிவால் என்ன பண்ண போகிறாரு, ராஜினாமா கடிதத்தை கொடுத்துட்டு புதிய எம்எல்ஏக்கள்லாம் சேர்ந்து இவரை வந்து சட்டமன்ற குழு தலைவராக தேர்ந்தெடுக்கிறார், இவர் தான் முதலமைச்சர்னு போய் பெட்டிஷனை கொடுக்க போறாரு. ரெண்டு விஷயம் இருக்குது. கெஜ்ரிவால் ஒருவேளை முதல்ல ராஜினாமா கடிதத்தை கொடுத்தா கவர்னர் அதை ஏற்றுக்கிட்டு அவர் ஊரை விட்டு கிளம்பி ஏன்னா டூருக்கு போயிடுறது. அப்போ அடுத்து யார் முதலமைச்சர்னு பார்க்க போனாலும் அங்கே ஆள் இருக்க மாட்டார், பதவி பிரமாணம் எடுத்து வைக்க மாட்டார். அது ஒரு பொலிட்டிக்கல் சூப்பாக மாறும். இதனால தான் அரவிந்த் கெஜ்ரிவால் நாற்பத்தெட்டு மணி நேரம் டைம் கேட்டிருக்காரு. ஏன்னா ஒரே நேரத்தில் ராஜினாமா கடிதம், இவருடைய சட்டமன்ற குழு தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட புதிய முதலமைச்சருடைய கடிதம்னு நீங்கள் சேர்த்து கொடுத்துட்டீங்க அப்படின்னா இதில் ஒன்றை ஏற்றுக்கிட்டேன் ஒன்றை பரிசீலிக்கிறேன்லாம் சொல்கிறதுக்கு வழி இல்லை. அப்போ கவர்னருக்கு ஒரு செக் வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக துணைநிலை ஆளுநருக்கு அட் டைமில் நாற்பத்தெட்டு மணி நேரம் டைம் கொடுங்க, நான் ரெசிக்னேஷன் கடிதத்தை இதையும் இந்த கையில் இதை கொடுத்துட்டு இந்த கையில் இவங்க தான் முதலமைச்சர்னு கொடுத்துட்டேன் அப்படின்னா அது வேற மாதிரி இருக்கும்ல அப்படிங்கிறத தான் கெஜ்ரிவாலுடைய திட்டம். இந்த நாற்பத்தெட்டு மணி நேரம் வர்றதுக்கு தான் கேட்டிருக்கார் அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. ஸோ இது இந்தியா முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா ஒரே நாள் ரிலீஸ் ஆகி ஒரு நாள் கேப்பு, ரெண்டாவது நாள் ஒட்டுமொத்த இந்தியாவுடைய பார்வையே தன்னுடைய பக்கம் திருப்பக்கூடிய அரசியல் வியூகத்தை கெஜ்ரிவால் செய்திருக்கிறார் அப்படின்னு பார்க்குறோம். குறிப்பாக பலரும் கூட ஆர்ஜேடியினுடைய எம்பியாக இருக்கக்கூடிய மனோஜ் ஜா பிடிஐக்கு கொடுத்த பேட்டியில் ஒட்டுமொத்தமாக பிஜேபியினுடைய பொலிட்டிக்கல் கேமுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறார் அரவிந்த் கெஜ்ரிவால். ஆம் ஆத்மி ஒரு புதிய சிஎம் தேர்ந்தெடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். Seeking a certificate of honesty from people, மக்கள் நான் நேர்மலைய நேர்மையாளன் என்பதை அவங்க எனக்கு சர்டிஃபிகேட் கொடுக்கட்டும் என்று சஞ்சய் ஜா அவர்கள் சொல்லியிருப்பது ஒரு மிக முக்கியமானது. பாஜக இதுக்கு மேலே அரசியலே பண்ண முடியாது, அது it is done அப்படின்னு அவர் குறிப்பிட்டிருக்கிறார்.
இவங்க தரப்பில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கெஜ்ரிவால் ஒரு அக்னி பரீட்சைக்கு தயாராகிவிட்டார், தன்னை நிரூபிக்கக்கூடிய இடத்துக்கு அவர் வந்திருக்கிறார், அவரை மாதிரி தைரியம் உள்ள வீரியம் உள்ள ஆள் யார் இருக்கா, தான் அரசியல் ரீதியாக பழிவாங்கப்பட்டதுக்கு மக்களிடம் நியாயம் கேட்கிறார்னு இன்னைக்கு ஆக்சுவலாக முடி இது இந்த சம்பவம் நடந்த பிறகு ஒரு டிக்ளரேஷனுக்கு பிறகு ஆம் ஆத்மியினுடைய மூத்த தலைவர்கள் குறிப்பாக சௌரவ் பரத்வாஜ், அதே போல் மினிஸ்டர் அத்திஷி போன்றவர்கள் எல்லாம் ப்ரெஸ் மீட் கொடுக்குறாங்க. அதில் குறிப்பிடுறாங்க, கெஜ்ரிவால் கடந்த இரண்டு ஆண்டுகளாக எடுத்து வந்த முடிவுகளை தொடர்ந்து அவருக்கு bjp எந்த அளவுக்கு அட்டாக் பண்ணிக்கிட்டு இருக்குங்கிறத தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அந்த ரெண்டு வருஷமாக இன்வெஸ்டிகேஷனுங்கிற பேரில் போட்டு அவரை பல வகையில் துன்புறுத்திருக்காங்க. இடி ஆகட்டும், சிபிஐ ஆகட்டும், ரெண்டு பேருக்கும் வழக்க நடத்துறதுக்கே தைரியம் இல்லை. ஆனால் அவங்கள கைது பண்ணி உள்ளே கொண்டு போய் ஜெயிலுக்குள்ளே வச்சுட்டு ஜெயிலே வச்சிருக்கலான்னு பார்த்தாங்க. இன்றைக்கி அதை உடச்சிட்டு இந்த நாட்டினுடைய மிக உயர்ந்த நீதிமன்றம் அவருக்கு ஜாமீன் கொடுத்து நீங்கள் மக நீங்கள் வெளியில் போங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் கெஜ்ரிவால் மக்களிடம் போய் நான் அந்த அக்னி பரீட்சையில் ஜெயித்து மீண்டும் முதலமைச்சராக வருகிறேன் அப்படின்னு குறிப்பிடுகிறார். இதுதான் மிக முக்கியமானது. த இந்தியாலேயே பாருங்க, அவங்க நரேட்டிவை, இந்தியாவிலே இப்படி ஒரு முதலமைச்சர் செஞ்சது கிடையாது. என்னை அவரை ஏற்கனவே மக்கள் அவர் மூஞ்ச பா பார்த்து இவரை முதலமைச்சராக தேர்ந்தெடுப்பிக்கலான்னு ஓட்டு போட்டுட்டாங்க. ஆனால் தன் மீது ஒரு களங்கம் சுமத்தப்பட்டவுடன் மீண்டும் அதே மக்களிடம் என்னை அரசியல் ரீதியாக வீழ்த்த பார்க்கிறார்கள், நீங்கள் நான் குற்றமற்றவன் என்பதை அவர்களுக்கு நிரூபியுங்கள், எனக்கு வாக்களியுங்கள்னு கேட்டு போறார்னா இப்படி ஒரு முதலமைச்சரை நீங்க அகில இந்தியாவில் வாக்க முடியுமா அப்படின்னுட்டு எடுத்து அவங்க பேசி வளைச்சுக்கிட்டு அவங்க தரப்பிலிருந்து இதை வந்து ஒரு கூர்மையான ஒரு டிபேட்டாக இந்தியா முழுக்க மாற்றியிருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. இது ஒட்டுமொத்தமாக பாஜகவினுடைய அபிலாஷைகள். அவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட அஞ்சோ ஆறு பேரோ தான் ஒட்டுமொத்தமாக டெல்லியினுடைய சட்டமன்றத்தில் இருக்கக்கூடிய எம்எல்ஏக்களாக bjp க்கு இருக்கிறார்கள். ஏன்னா ஒரு எட்டு சீட்டு மட்டும்தான் கெஜ்ரிவால் ஜெயிக்கலை. I think eighty or ninety இருக்கும். அதில் எட்டு சீட்டை தவிர மீதி மொத்தமும் ஆம் ஆத்மி ஜெயிச்சிருக்கு. எண்பதுக்கு எழுபத்தி ரெண்டு அப்படிங்கிற மாதிரியானது. இல்லை தொண்ணூறுனா எண்பத்தி ரெண்டு சீட்டு அவங்க ஜெயிச்சிருக்காங்க. மீதி இருக்க எட்டு தான் bjp அப்படிங்கிறத பார்க்குறோம். காங்கிரஸ் அங்கே ஏற்கனவே ஹோல்ட் அற்ற நிலைக்கு போயிருக்கிறது. ஒரு காலத்தில் ஆட்சி செய்தது, கிட்டத்தட்ட தொடர்ந்து நீண்ட காலம் முதலமைச்சராக இருந்த பெண் அப்படிங்கிற ஒரு பெருமைக்குரிய ஒருவரை முதலமைச்சராக காங்கிரஸ் கட்சியின் சார்பில் டெல்லியில் இருந்தார் ஷீலா தீக்ஷித் அவர்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அப்படியானப்பட்டவர்களாக இருந்தாலும் கூட இன்னைக்கு அவங்க அங்கே இருந்த இடம் தெரியாமல் துணை தெரியப்பட்டிருக்கக்கூடிய சூழல்ல இந்த எலெக்ஷனை ஒன்று எலெக்ஷனை முன்னாடி வை, ஏன் என்னுடைய ராஜினாமா நீ ஏத்தான் ஆனோம், உங்கள் கவர்னர் வேலையை காட்ட முடியாது. இதில் என்னன்னா கவர்னர் ராஜினாமா, அதாவது அரவிந்த் கெஜ்ரிவால் ராஜினாமா செய்கிறார் என்றால் நம்முடைய லீகல் ஸ்டாண்ட் என்னன்னா, ஒரு முதலமைச்சர் ராஜினாமா செய்தால், ஏன்னா கேபினெட்டுக்கு அவர் தான் பொறுப்பு, அத்தனை அமைச்சர்களும் ஆட்டோமேட்டிக்காக பதவியை இழந்து விடுவார்கள். நான் முதலமைச்சர் தான், அவர் தான் யார் யார் மந்திரி அப்படிங்கிறத அப்பாயிண்ட் பண்ணுறாரு. ஸோ அவர் ராஜினாமா செய்யும் போது அவர் நியமிக்க அவரால் நியமிக்கப்பட்ட அமைச்சர்கள் கேபினெட் கம்ப்ளீட்டாக பதவி இழந்ததாக மாறிவிடும். அதனால தான் புதிதாக ஒரு முதலமைச்சரை, சட்டமன்றத்தில் பெரும்பான்மை இருக்கிற கட்சி யார்? ஆம் ஆத்மி, அவங்களுடைய எம்எல்ஏக்கள் எல்லாம் கூடி அதில் ஒருவரை தலைவராக தேர்ந்தெடுக்கிறாங்க. இவர் தான் எங்களுடைய டெல்லி ஆம் ஆத்மியினுடைய சட்டமன்ற குழு தலைவர்னு தேர்ந்தெடுத்தா அவர் தான் முதலமைச்சராக ஆவார் அப்படிங்கிறது தான் அடிப்படை. இப்போ கவர்னர் ஒன்று பண்ண முடியாதுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா எண்பதுக்கு எழுபத்தி ரெண்டு சீட்டு இவங்க வச்சுருக்கிறாங்க, ஓன் அவுட்டு. ரெண்டாவது வேற எங்கன்னா அவர் கிளம்பி கிளம்பி போயிட்டார், இல்லை பதவி பிரமாணம் பண்ணி வைக்கலன்னு வைங்க, கோர்ட்டுக்கு போனாங்கன்னா முடிஞ்சு போச்சு. நம்ம கவர்னர் இங்கே பொன்முடி அவர்களுக்கு வந்து சுப்ரீம் கோர்ட்டில் ஸ்டே கொடுத்து அவரை மீண்டும் இதாக்கணும், அமைச்சராக்கணும் அப்படின்னும் போது இழுத்துக்கிட்டு இருந்தார். ஒரு கேஸை போட்டாங்க. கேஸ் மதியம் ஹியரிங் வருது, ஒரு மணி நேரம் முன்னாடியே வாங்க வாங்க பதவி பிரமாணம் எடுந்தேன்னு கூப்பிட்டு எடுத்து வச்சார்ல, இதே மாதிரி அங்கே நடந்துடும். ஏன்னா மெஜாரிட்டி இருக்கக்கூடிய இப்போ கவர்மெண்ட்டில் அவங்க எம்எல்ஏக்கள் யாரை தேர்ந்தெடுத்தாலும் எடுத்து வைக்கிறது தான் கவர்னருக்கு வேலை, நீங்கள் எந்திரிச்சு எங்கேயும் ஓட முடியாது அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்குது. இன்னும் சொல்ல போனால் நமக்கு கடந்த காலத்தில் இப்படி ஒன்று நடந்துச்சு இல்லையா? வி கே சசிகலா அவர்களை அன்னைக்கு மெஜாரிட்டி இருந்த அதிமுக சட்டமன்ற குழு தலைவராக தேர்ந்தெடுத்துருச்சு. இந்த கவர்னர்கிட்ட பதவி பிரமாணம் செஞ்சு வைக்கலான்னு போனால் வித்யாசாகர் ராவ் அப்படின்னு ஒரு கவர்னர் இருந்தார். அவர் கிளம்பி மகாராஷ்டிரா போயிட்டார். ஏன்னா அதுக்கும் இதுக்கும் சேர்த்து தான் அவர் கவர்னராக இருந்தார் அப்படிங்கிறத பார்க்குறோம். சசிகலா இவர் எப்போ ஒரு வாரம் பார்த்துட்டு இருக்க கேப்பில் ஒருத்தர் போய் பெட்டிஷன் போட்டு ஜெயலலிதாவின் சொத்து குவிப்பு வழக்கினுடைய தீர்ப்பை உடனடியாக வழங்க வேண்டும், ஏற்கனவே அதுக்கு தீர்ப்பு தயாராயிருச்சுன்ன உடனே அடுத்து லிஸ்ட் ஆகி சசிகலா ஜெயிலுக்கு போன பிறகு அப்புறம் கவர்னர் வந்து இபிஎஸ்சியும் ஓபிஎஸ்சியும் கையை இணைச்சி வச்சு இவர் முதலமைச்சர் அவர் துணை முதலமைச்சர் இந்த கதையெல்லாம் நடந்துச்சுங்கிறத பார்க்குறோம். இந்த மாதிரியான வேலையை இங்கே பண்ண முடியாது. ஆக்சுவலாக சசிகலாவை பார்த்த அதே பார்வை அரவிந்த் கெஜ்ரிவாலை மேலே இருக்கக்கூடிய அபெக்ஸ் பாடிகள் பார்ப்பார்களா அப்படிங்கிற ஒரு சூன்யமான கேள்வியும் அதுக்குள்ளே இருக்குது. ஏனென்றால் இந்த நாட்டில் இரண்டு முதலமைச்சர்கள் கைது செய்யப்பட்டார்கள். ஒருவர் ஜெயிலுக்குள்ளே இருந்துட்டு முதலமைச்சராக இருந்தேன் என்கிற ஒரு கெட்ட பெயர் முதலமைச்சர் நாற்காலிக்கு வரக்கூடாது என்று சொல்லி அவர் அப்படி ஒரு ஸ்டாண்ட் எடுத்தார். ஹேமந்த் சோரன் பதவியை ராஜினாமா செய்கிறார். அதற்கு பிறகு ஜாமீனில் அவர் வெளியில் வந்து முதலமைச்சராக பதவி ஏற்கிறார். இது தனி. இந்த பக்கம் நீ உள்ள தூக்கி போட்டாலும் நான் சிஎம்மாக தான் இருப்பேன் அப்படின்னு இப்போ வெளியில் வந்தாலும் கூட சிஎம்னுடைய ஆஃபீஸ்க்கு போகக்கூடாது, சீட்டில் உட்காரக்கூடாது, ஃபைலில் கையெழுத்து போடக்கூடாதுன்னெலாம் கண்டிஷன். அப்புறம் எதுக்கு அவர் சிஎம்மாக இருக்கணும் அப்படிங்கிற கேள்வி இருக்குது. இதோட வந்திருக்கிறார் அரவிந்த் கெஜ்ரிவால். ஆனால் ஹேமந்த் சோரன் கைது என்பது சர்வதேச ஊடகங்களில் பேசுபொருளானதோ இல்லையோ, அவருக்கு பார்லிமெண்ட் எலெக்ஷனில் பிரச்சாரத்துக்கு இடம் கிடைச்சதா, சீட்டு கிடைச்சதா, வழி கிடைச்சதான்னா அவருக்கு கிடைக்கல, கெஜ்ரிவாலுக்கு கிடைத்தது. ஆனால் ப்ரொசீஜர்லாம் உள்ளே போய் பெயில் போட்டால் ஹேமந்த் சோரன் சீக்கிரம் வெளியில் வந்துட்டார்.
இந்த சலுகைகள் என்ன காரணம் அப்படிங்கிற சலுகைகளால் அது அது என்ன ஈக்குவேஷன் அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுதப்பட்டது. எல்லாத்தையும் தாண்டி அரவிந்த் கெஜ்ரிவால் இன்றைக்கு பாஜகவுக்கு ஒரு மிகப்பெரிய தலைவலியாக மாறியிருக்கிறார். ஹரியானா தேர்தல் அவர் அவங்க அவங்களே பதறி போய் அட் அ டைம்ல இத்தனை எலெக்ஷன் வச்சா வேலைக்காகாதுன்னு முதல்ல ஹரியானாவையும் ஜம்மு காஷ்மீரையும் வச்சிருங்க, அப்புறமா மகாராஷ்டிரா ஜார்க்கண்ட் பார்த்துக்கலான்னா இப்போ டெல்லியை முடிச்சுக்கிறவங்க லிஸ்ட் ஒன்றா வைங்கன்னும் போது பாஜக, தேர்தல் ஆணையம், அமித்ஷா உள்ளிட்ட அத்தனை பேரும் நிலைகுலைந்து போயிருக்கிறார்கள். இது எப்படி நகரப் போகிறது, அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய இந்த கணக்குகள், அதனுடைய அப்டேட்ஸ் என்னவாகுது, அடுத்தடுத்த நிலைகள் எப்படி பயணிக்குது அப்படிங்கிறத நம்ம விரிவாக பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.